வீடு வாங்க மற்றும் கட்ட விரும்புபவர்களின் கனவு இல்லம் நனவாகும் வகையில் கிரெடாய் அமைப்பினரின் ஃபேர் ப்ரோ கண்காட்சி கோவை கொடிசியா வளாகத்தில்.
அனைவருக்கும் வணக்கம். பெரும்பாலான ரசிகர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தயவுசெய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். இதன் மூலம் நாங்கள் மென்மேலும் வளர்ந்து உங்களுக்கு தரமான செய்திகளை வழங்க முன்வருகிறோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் கோவையில் வீடு கட்டுவதற்கும் அடுக்குமாடி மற்றும் தனி வில்லாக்கள் போன்ற வீடுகளை வாங்க பலர் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் நடுத்தர மற்றும் உயர்தர என ஒவ்வொருவரது கனவு இல்லத்தை நனவாக்கும் வகையில் ஏராளமான கட்டுமான நிறுவனங்கள் துறை சார்ந்த அனைத்து தகவல்களும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும் விதமாக கோவை கொடிசியா வளாகத்தில் கிரெடாய் அமைப்பின் சார்பாக ஃபேர் ப்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்காட்சி துவங்கியது.
ஆஹ் இன்னைக்கு கிரெடாயோட property fair Fair Pro twenty twenty four start பண்ணியிருக்கிறோம். இதில் முப்பது ப்ளஸ் டெவலப்பர்ஸ் இருக்கிறாங்க. நூறு நூறு ப்ராஜெக்ட் இருக்குது. Apartments, villas, gated community, plots, எல்லா விதமான ரியல் எஸ்டேட்டும் இங்கே இருக்குங்க. டெவலப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிரெடாய் மெம்பர்ஸ் தான். எல்லா ப்ராஜெக்ட்ஸும் வந்து அப்ரூவல் வாங்கி, ரேரா நம்பர் வாங்கி தான் நம்ம இங்கே எக்ஸிபிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு கஸ்டமர் வந்து அவங்களோட வீடு வாங்கணும்னு நினச்சாங்கன்னா ஒரு இன்ஃபார்ம்டு டிசிஷன், இந்த மாதிரி எவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, எந்த எந்தெந்த லொக்கேஷனில், அது என்ன பட்ஜெட்டில் வருது, நீ நீங்கள் இன்ஃபேக்ட் வந்து ப்ராப்பர்ட்டி டெவலப்பர் வந்து கரெக்டாக மீட் பண்ணி எந்தெந்த ப்ராப்பர்ட்டி வந்து எ- அதோட யூனிக்னஸ் என்ன, அதோட தனிப்பட்ட முறையில் வந்து அது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா it will be a more informed decision for your இதுங்க இன்வெஸ்ட்மெண்ட். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இப்போது இதே இடத்துல வந்து எஸ்பிஐ இருக்காங்க, பஞ்சாப் நேஷனல் பேங்க் வந்துருக்காங்க. உங்களோட லோன் எலிஜிபிலிட்டியும் செக் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த ப்ராப்பர்ட்டி ஃபேர் வந்து இன்னைக்கு, that is August second, third and fourth, மூணு நாள் நடப்புறது. ஸோ கண்டிப்பாக வாங்க, இங்கே வந்து இருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் என்ன இருக்குன்னு பாருங்கள். உங்களோட டெசிஷனுக்கு கண்டிப்பாக இதுதான் உதவும். Thank you.
இங்க வந்து பார்க்குறது பப்ளிக் எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்கும்?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி ஃபேர் ப்ராப்பர்ட்டி ஃபேர் இந்த மூணு நாளில் வெவ்வேறு டெவலப்பர்ஸ் வந்து அவங்களோட ஒரு டீல்ஸ் வச்சுருக்காங்க. அது வந்து நம்ம நீங்கள் போய் வந்து நீங்கள் ஃபைனல் நெகோசியேஷனில் தான் அது தெரிய வரும். ஆனால் இந்த மூணு நாளைக்கு ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் ஒரு சலுகைகள் இருக்குங்க.
எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ பேர் வருவாங்க?
ஒரு அஹ், பத்தாயிரம் பேர் வர மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். போன வருஷம் எட்டாயிரம் பேர் வந்திருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து அது அது ஜாஸ்தியாக வரும். நாளைக்கு வேற ஹாலிடே இருக்குது, விடுமுறையாக இருக்கிறதுனால வந்து நாளைக்கு இன்னும் ஜாஸ்தி கூட்டம் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இது பதினாலாவது வருஷங்க. அஹ், இது எல்லா வருஷமும் நடத்திருக்கிறோம் விடாமல். இது பதினாலு வருஷம் நடந்துட்டு இருக்கு.